Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி.சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், ஆனால் அதில் தெரியாத விஷயத்தையும் சொல்ல போகிறேன். அப்படி என்னன்னு கேட்குறீங்களா? ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய ராகு காலம், யமகண்டம், குளிகை, இந்த மூணு நேரம் ஒவ்வொரு நாளைக்குமே வந்துன்னு தான் இருக்கும். அது நம்ம தினசரி காலண்டரில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கே தெரியும், ராகு காலம் எத்தனை மணி இருக்கும், எல்லாமே ஒன்றரை மணி நேரம் இருக்கும். ஒன்றரை மணி நேரம்னா மூணே முக்கால் நாழிகை. அந்த காலத்தில் மூணே முக்கால் நாழிகை தான் கணக்கு சொல்லுவாங்க, மூணே முக்கால் நாழிகைன்னுவாங்க. இந்த காலத்தில் ஒன்றரை மணி நேரம்னுவாங்க, ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ். அப்போது இந்த ராகு காலம், யமகண்டம், குளிகை இந்த மூணுமே ஒவ்வொரு நாளும் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்போ ராகு காலத்தில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, யமகண்டத்தில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, குளிகையில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படின்றது தான். இது தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு தான் இந்த பதிவு. தெரியாதவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, இன்னமும் இருக்குன்னு தான் இருக்காங்க. ராகு காலம்னா பயப்படுறாங்க, யமகண்டம்னா பயப்படுறாங்க, அவங்களுக்கு தான் இந்த பதிவு. அப்போது அதுக்கு முன்னாடி இதை விரிவாக சொல்ல போகிறேன். அதை நீங்கள் கவனமாக கேட்டு நல்லபடியாக நடந்துக்கிட்டிங்கன்னா உங்கள் நீங்கள் எல்லா பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்துடலாம். எல்லா நாளும் பெற்று வாழ்வுன்னு சொல்லி வாழ்த்தி என்னை குருவாக இருப்பானுங்க. ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகி சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரசோதயாத். என்னுடைய ஆத்மார்த்த தெய்வம் மகா காளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகி மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரசோதயாத். பொதுவாக ராகு காலத்தில் யாருமே வீட்டை விட்டு கிளம்பி போக மாட்டாங்க, யமகண்டத்துலையும் போக மாட்டாங்க. இது ரெண்டுமே தான் அடிக்கடி எல்லாமே பார்க்கக்கூடிய விஷயமா சொல்லப்படுது. ஏன் போக மாட்டாங்கன்னா, ராகு காலத்தில் போனால் எந்த ஒரு வேலையை செஞ்சாலோ துவங்கினாலோ அது தடைப்படும், பிரச்சனை வரும் அப்படின்னு. இது நிறைய பேர் அனுபவத்தில் உணர்ந்திருக்காங்க, சொல்லியிருக்காங்க, கேட்டிருக்காங்க. நான் கண்ணால் பார்த்துருக்கேன், கேட்டிருக்கேன். அப்போது அதில் நல்லதே செய்ய முடியாதா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லார் மனசுலுமே எழுந்திருக்கும். கண்டிப்பாக உண்டு. நீங்கள் என்ன பண்ணணும்னா, ராகு காலம் ஒவ்வொரு நாள்லேயும் என்னன்னைக்கு வரும்ன்றது காலண்டரில் பார்த்து தெரிஞ்சுங்க. அந்த ராகு காலத்திலே இறை வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதுவும் குறிப்பாக பெண் தெய்வங்கள் வழிபாடு, பெண் தெய்வங்களோட உக்கிர தெய்வங்கள் வழிபாடு. பெரும்பாலும் உக்கிர தெய்வங்கள் வழிபாடு பண்ணுறது அந்த ராகு காலத்தில் நல்லது. பொதுவாகவே துர்க்கை அம்மனுக்கு தான் எல்லாருமே வழிபடுவாங்க. ராகு கால துர்க்கைன்னே பேர் அந்த அம்மாவுக்கு. அங்கே விளக்கு போடுவாங்க, அந்த வழிபாடு விபரிசையாக நடத்துவாங்க கோயில் எல்லாமே. அப்படி கிடையாது, துர்க்கைக்கு மட்டுமல்ல, எல்லா உக்கிர தெய்வங்களுக்குமே ராகு காலத்தில் வழிபடலாம். காளி, அங்காள பரமேஸ்வரி, வாராகி, சப்தகன்னிகள், அப்புறம் வந்து ஐயனார், வீரபத்ர சுவாமி, பைரவர், இது மாதிரி ஆஞ்சநேயர், இவங்கெல்லாம் உக்கிரமான தெய்வங்கள் தான். ஏன்னா வேறு உருவம் கொண்டவங்க அவங்களாம். முகம் மாறி இருக்கும் இல்லையா? இப்போ ஆஞ்சநேயர் பார்த்திங்கன்னா குரங்கு முகம், நரசிம்மர் பார்த்திங்கன்னா சிங்க முகம், வாராகி பார்த்திங்கன்னா பன்றி முகம், இது மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி உள்ள தெய்வங்கள் தெ தெய்வங்களை ராகு காலத்தில் வழிபட்டால்தான் மிகுந்த சக்தி கிடைக்கும். அந்த ராகு காலத்தில் தான் சக்தி அதிகமாக கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா ராகு பாகுபவர் கேதுவோட சக்தி பெற்றவர், தீய வழிகளில் தீய எண்ணங்களை கொடுப்பவர், தீய வழிகளை கொடுப்பார். ஆனால் அவர் கொடுக்கக்கூடிய யோகமும் உண்டு. இதுதான் முக்கியம். ராகுக்கு வந்து யோகக்காரன்னு சொல்லியிருக்கோம் ஜாதகசாஸ்திரத்தில். உங்களுக்கு எல்லாமே கேட்டிருப்பீங்க, போயிருப்பீங்க. அப்போது ராகு காலத்தில் அவர் இந்த மாதிரி வழிபாடு பண்ணால் ஏன் யோகத்தை கொடுக்க மாட்டார்? கண்டிப்பாக யோகத்தை கொடுப்பார். அப்போது ராகு காலம் என்பது இறை வழிபாடுக்கு உரியது. நிறைய பேர் பார்த்தா ராகு காலத்தில் நான் கோயிலுக்கு போகலப்பா, ராகு காலம் வந்துச்சு அப்படின்வாங்க. அப்படிலாம் கிடையாது. ராகு காலத்திலே உக்கிர தெய்வங்களாக இருந்தாலும் சரி, ஆண் தெய்வம் பெண் தெய்வம் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக வழிபடலாம். அந்த ராகு காலத்தில் வழிபடக்கூடிய பலன் அபரீதமாக இருக்கும். திடீர் ராஜயோகத்தை கொடுக்கும், அதிர்ஷ்டங்களை கொடுக்கும், எதிர்பாராத பொருள் வரவை குறிக்கும், இதெல்லாமே கொடுக்கும். ராகு காலத்தில் உங்களுக்கு இருக்கிற கண்டங்கள், விபத்துகள் எல்லாமே மயமாக மறைஞ்சு போயிடும். இதுதான் ராகு காலத்தில் இறை வழிபாடு கண்டிப்பாக இருக்கணும். சரி, இதெல்லாம் என்ன பண்ணலாம்? அப்போது ராகுக்கு வந்து என்ன, ராகுவை என்ன சொல்ல போகிறோம்? அவர் வந்து போக்குவரத்து கிரகம்னு சொல்கிறோம். அப்போது அந்த போக்குவரத்து கிரகம் போது வாகனங்கள் வாகனங்கள் தானே இயக்கப்படுது. அப்போ அந்த வாகனங்களை வந்து ராகு காலத்திலே பூஜை போட்டு கொண்டு வர வேண்டும். இது முக்கியமான விஷயம். அப்போ அவருக்குரிய காலத்தில் பூஜை போடும்போது ராகு தானே அந்த வாகனத்துக்கு உரிய கிரகமாக சொல்லப்படுறார். அப்போது அது வழிபட்டு வரும்போது, அந்த இறை வழிபாடு பண்ணும்போது, அந்த ராகு காலத்தில் பூஜை பண்ணும்போது கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும், கெட்டது நடக்காது. இதெல்லாம் பயப்படுவாங்க. ஆனால் அது உண்மை தான். நம்ம இறை வழிபாடு தானே பண்ணுறோம். அப்போ அந்த வாகனங்களுக்கு பூஜை போடலாம் ராகு காலத்திலே. இது ஒன்று. இறை வழிபாடு பண்ணலாம், இது மாதிரி பண்ணலாம், இது மாதிரி பண்ணலாம். இது இல்லாமல் ராகு காலத்திலே இப்போ அதிர்ஷ்டம் சொல்லலாம், திடீர் அதிர்ஷ்டம்லாம் ராகுக்குரியவர் தான், யோகக்காரகம் தான். இப்போ ஒரு லாட்டரி சீட்டு, இப்போ லாட்டரி சீட்டு நம்மகிட்ட இல்லை, வேறு இடத்துல கூட கிடைக்கும். லாட்டரி சீட்டு எங்கே கிடைக்குதோ அது ராகு காலத்தில் வாங்கினால் அதிர்ஷ்டம் வந்து உங்களுக்கு சேரும். யோகக்காரன் தானே, அதிர்ஷ்டக்காரன் தானே. அப்போது ராகு காலத்தில் லாட்டரி சீட்டு வாங்கலாம், அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை இறங்கலாம். நம்மளுக்கு பெரிய சொத்து வரக்கூடிய அமைப்பாக இருந்தால் அது அந்த நேரத்தில் யூஸ் பண்ணலாம், வழிபடலாம், அதுக்கு முயற்சி எடுக்கலாம். இதெல்லாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பாராத வாய்ப்பு, எதிர்பாராத யோகம் இதெல்லாமே ராகு கொடுப்பார். அப்போது அவருக்கு உண்டான நேரத்தில் அவர் கண்டிப்பாக கொடுத்து தானே ஆவார். இதெல்லாம் நன்மை விஷயமாக சொல்லப்படுது. செய்யக்கூடாது என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல் முதல்ல ஒரு பிரயாணம் பண்ணுறீங்கன்னா பண்ணக்கூடாது. தினசரி நீங்கள் வேலைக்கு போயிட்டு வரலாம், அலுவல் விஷயமாக போகலாம், க பள்ளிகளுக்கு போகிறது, கல்லூரிகள் போகிறது, தினசரி செய்யக்கூடிய விஷயங்கள் அது ராகு காலமாக இருந்தால் அது கணக்கு இல்லை. அது தினசரியாக போய்ட்றனால அது கணக்கில் வராது. நீங்கள் பிரயாணன்ற போது எப்போ போவீங்க? ஒரு ஆன்மீக பயணமோ இல்லை கேளிக்கை பயணமோ அது மாதிரி மீது ஒரு வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும், இது மாதிரிலாம் இருக்கும்போது தான் அந்த பயணங்களை வந்து ராகு காலத்திலே ஆரம்பிக்கக்கூடாது. வீட்டில் இருக்கிறது கிளம்புறது தான் கணக்கு. நீங்கள் ராகு காலத்துக்கு முன்னாடி வீட்டிலேருந்து கிளம்பிடணும். நீங்கள் போய் சேரக்கூடிய நேரம் ராகு காலமாக இருந்தால் கவலை இல்லை. எப்பவுமே நீங்கள் புறப்படுற இடம்தான் முக்கியமாக பார்க்கணும். அப்போது பிரயாணங்கள், முக்கியமான பிரயாணங்கள், ஒரு முக்கியமான வேலை விஷயமாக போகிறது, முக்கியமாக புதுசாக ஆரம்பிக்கிற விஷயங்கள், இதெல்லாமே ராகு காலத்தில் பண்ணக்கூடாது. இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. தினசரி பண்ணக்கூடியதெல்லாமே கண்டிப்பாக செய்யலாம். இதெல்லாமே ராகு காலத்தில் செய்யலாம், செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். அடுத்ததாக யமகண்டம் பார்த்திங்கன்னா, யமகண்டன்றதுன்னா கேதுக்குரியது. ஒவ்வொரு நாளுமே யமகண்ட காலங்கள் காலண்டரில் இருக்கும், பஞ்சாங்கத்தில் இருக்கும், அதை பார்த்து தெரிஞ்சுங்க. அப்போது யமகண்ட காலத்திலே என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நல்லா கேளுங்க. நம்ம வந்து யமகண்டன்றது போனது யமனுடைய நேரம் தானே சொல்லப்படுது. அப்போது உயிரை பறிக்கிறது தானே, உயிரை இருக்கிறது தானே. அப்போது நீண்ட நாள் நோய்வாய்ப்பட்டிருக்கவங்க அந்த யமகண்டத்தில் மருந்து குடிக்கலாம், மருந்து உண்ணலாம், ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம், இதெல்லாமே போய் யமகண்டத்தில் பண்ணலாம். ஏன்னா அது வந்து அந்த அதுக்குண்டான நேரத்தில் பண்ணும்போது அது தன்னுடைய வீரியத்தை குறைச்சிக்கும். ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது, மருந்து குடிக்கிறது, நீண்ட நாளாக நோயாப்பட்டிருக்கவங்களுக்கு இது மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது எல்லாமே யமகண்டத்தில் துவங்கி பண்ணலாம். இதெல்லாம் பண்ணால் அதுக்குண்டான நேரத்தில் எந்த பிரச்சனையும் வராது. எதற்கு முன்னாடி நீங்கள் இறை வழிபாடு பண்ணிட்டு போகணும், அதுதான் முக்கியம். அப்போது யமகண்டன்றதுன்னா கேதுக்குரியதாக சொல்லப்படுது. அப்போது விநாயகரை வழிபட்டு போகலாம். ஒரு தேங்காய் விநாயகருக்கு உடச்சிட்டு நீங்கள் நான் சொன்ன இந்த விஷயத்தில் போய் பண்ணலாம். மருந்து உண்ணலாம், ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம், பரிசோதனை பண்ணிக்கலாம், ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம். இது மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் யமகண்டத்தை யூஸ் பண்ணிக்கலாம். ஆயில் வளரக்கூடிய விஷயங்களுக்கு இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். ஆயுஷ் ஹோமம் பண்ணலாம், ஆயுஷ் ஹோமம் பண்ணலாம், இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். கோவிலில் பண்ணலாம், வீட்டில் பண்ணலாம், எல்லாமே செய்யலாம். அதுக்குண்டான நேரத்தில் பண்ணும்போது தான் அதனுடைய சக்தி அதிகமாக இருக்கும். இது மாதிரி பண்ணிட்டு வரலாம். அப்போது செய்யக்கூடாத விஷயங்கள் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, யமகண்டத்தில் இப்போ வந்து ஒருத்தர் தவறுறாருன்னா அவர் எடுத்துகிட்டு போகிறது, ஏன்னா அவர் புனிதாத்மா வர்றாரு. அவர் வந்து ராகு காலத்தில் யமகண்டத்தில் எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குளிகளை கூட எடுத்துகிட்டு போகக்கூடாது. மெயினாக குளிகை தான் சொல்லுவாங்க. அதனால் அது மாதிரி எடுத்துகிட்டு போகக்கூடாது. தவறுனவங்கள எடுத்துகிட்டு போகக்கூடாது. அவங்க புனித ஆத்மாவாக சொல்லப்படுறாங்க. அது இல்லாமல் இந்த யமகண்டத்தில் வந்து முன்னாடி சொன்ன மாதிரி அந்த பிரயாணங்கள் பிரயாணங்கள் தவிர்க்கிறது நல்லது. ம் பிரயாணங்கள் நம்மளே போய் நம்ம வழியில் மா மாட்டிக்கூடாது. பிரயாணங்கள் தவிர்க்கணும். புதுசாக துவங்குற விஷயங்கள்லாம் தவிர்க்கணும். இதெல்லாமே தவிர்க்கணும். ராகுகால யமகண்டத்தில் புதுசாக ஆரம்பிக்கிற எந்த விஷயமா இருந்தாலும் தவிர்த்தரணும். இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அது இல்லாமல் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த ஆயுள் வளரக்கூடிய விஷயங்கள், உடல் நோய் போகக்கூடிய விஷயங்கள் இதெல்லாமே பண்ணலாம். விநாயகரை வணங்கிட்டு வரலாம். கேதுக்குண்டான அதிதேவன காளி வழிபட்டு போகலாம், அவங்கள வணங்கிட்டு போகலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு போனால் நல்லது. அது இல்லாமல் இந்த யமகண்டத்தில் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆயுஷ் ஹோமம் வளர்க்கலாம், வீட்டில் வளர்க்கலாம், கோவிலில் வளர்த்தா அதில் போய் கலந்துக்கலாம். மிருத்யுஞ்சய ஹோமம்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் கலந்துக்கலாம். ஆயுஷ் ஹோமம்னு சொல்லுவாங்க, அதில் கலந்துக்கலாம். இதெல்லாமே யமகண்டத்தில் பண்ணலாம், இது நல்லது தான். அது இல்லாமல் நீங்கள் அடுத்ததாக குளிகைக்கு வரேன். குளிகையில் வந்து நல்ல விஷயங்கள் தான் செய்யணுன்றது சாஸ்திரம் சொல்லியிருக்கு. கெட்ட விஷயம் பண்ணக்கூடாது. இப்போ தவறுனவங்கள தூக்கின்னு போகக்கூடாது.
மரண செய்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, டெத்து நியூஸ் சொல்லுவாங்க. இது நான் அனுபவிச்சிருக்கேன் அடியன். ஒரு தடவை ஃபோனில் டெத் நியூஸ் வச்சுட்டாலே தொடர்ந்து இன்னும் ரெண்டு ஃபோன் வரும், மூணு மூணு விஷயம் வரும். அந்த குளிகை நேரத்தில் நம்ம மரண செய்தி கேட்டோம்னா தொடர்ந்து அந்த மரண செய்தியை கேட்கக்கூடிய சூழ்நிலை வரும். குறைந்ததாக இன்னும் இரண்டு முறை கேட்க வேண்டி வரும். இது என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்துருக்கேன், கேட்டிருக்கேன். மூணு முறை வெவ்வேறு இடத்துலேருந்து வரும் மரண செய்தி. அதனால் அந்த குளிகையில் அந்த இறந்தவர்களை எடுத்துகிட்டு போகக்கூடாது, அந்த மரண செய்தியும் கேட்கக்கூடாது. இது செய்யக்கூடாது, கேட்கக்கூடாத விஷயம். அப்போ குளிகையில் வந்து என்ன பண்ணலான்னு கேட்டால் வளரக்கூடிய விஷயங்கள் பண்ணலாம். இப்போ ஒரு கடை திறப்பு கடந்தீங்கன்னா இன்னும் பத் பழைய நிறைய கடைகள் திறப்பீங்க. ஒரு தொழில் தொடங்கினா தொழில் விசாரிப்பு போகும், வளர்ச்சி அடையலாம். பள்ளியில் சேர்க்கலாம், எல்லாமே வளர்ச்சி அடையக்கூடிய விஷயங்கள் எல்லாமே குளிகையில் பண்ணலாம். நீங்கள் கேட்கலாம், குளிகைன்றது குளிகன் தானே, அவன் கெட்ட கிரகம் தானே. அப்போது அவன் வாங்கி வந்த வரம் அதுபடி என்னை வந்து கெட்டவனாக ஆக்கிட்டீங்க, இந்த ஜாதகத்தில் நான் இன்ன பலன்லாம் வந்து கெடு பலனாக இருக்குது அப்படின்னு இறை சக்தியை எல்லாம் அந்த எம்பெருமான் ஈசனை கேட்கும் பொழுது உனக்கு உண்டான நேரம் இந்த ஒன்றரை மணி நேரம் கொடுத்துருக்கேன், இதில் துவங்குறது எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னு சொல்லி தான் அவனுக்கு வரம் கொடுத்துருக்காங்க. அவன் பொல்லாதவன், குளிகன் பயங்கரமான ஆள். அதனால தான் அவன் கெட்டவனாக இருந்தால் கூட அவனுடைய நேரத்தில் பண்ணக்கூடிய விஷயம் எல்லாமே நல்லது நடக்கும். வளர்ச்சி அடையக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வளரும். அதனால் குளிகையில் வளரக்கூடிய விஷயங்களெல்லாம் பண்ணலாம். முத முதல்ல ஆரம்பிக்கிறது, துவங்கிறது எல்லாமே குளிகையில் பண்ணலாம். தீய சக்திகள் ஒரு இது பண்ணுறோம், ஒரு மருந்து சாப்பிட்றது அதெல்லாம் பண்ணக்கூடாது. அப்போ தொடர்ந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? அதனால் மருந்து சாப்பிட்றது, ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது, மருத்துவ பரிசோதனை பண்ணிக்கிறது, ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது எல்லாமே செய்யக்கூடாது. அதே மாதிரி இறந்தவர்கள் எடுத்துன்னு போகக்கூடாது. இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது. இதெல்லாம் குளிகையில் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. வளரக்கூடிய விஷயங்களை குளிகையில் பண்ணிட்டு வந்தால் நல்லது. அதனால் இந்த ராகு காலம், யமகண்டம், குளிகை இந்த மூணுமே தினசரி காலண்டரில் போட்டிருக்கோம். அந்த நேரத்தில் நான் சொன்னபடி இது செய்யலாம், இது செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். இதெல்லாம் பண்ணி நீங்கள் கவனமாக பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நன்மை நடக்கும். இதுக்கெல்லாம் போயிட்டு நீங்கள் போய் யாரோ பார்க்கணும், போகணும், வரணும், காசு செலவு பண்ணணும், பணம் செலவு பண்ணணும்லாம் கிடையாது. இதெல்லாம் எளிமையான பரிகாரமாக சொல்லிட்டு வரனால, மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கணுன்ற எண்ணத்தில் சொல்கிறனால கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் நடைமுறைப்படுத்தி கடைப்பிடித்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை தான் நடக்கும். அதனால் இனிமேல் இது மாதிரி நடந்துக்குங்க. அப்போது எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி என்னுடைய உபாசனத்தை நான் மகா வரேன். ஓம் மகிஷத் பதாய வித்மிகி சண்ட கஸ்தாதிமிகி தன்னோ வாராகி பிரஜோதயாத். வாராகியர் பரிபூர்ணங்களை சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.